வினோத் சாகரை எனக்கு பண்ண ஒரு மிகப்பெரிய துறகத்தை நான் சொல்றேன் அது எந்த நடிகைனு ஒரு டேரக்ட் உங்களுக்கு முடியாது அதை மீறி நான் அந்த படத்துல அவனுக்கு வாய்ப்பு கொடுத்தேன்னா அப்ப எனக்கு எவ்வளவு பெரிய மனசுக்கு நீங்களே புரிஞ்சிக்கணும் உன்னை பத்து வருஷமா நான் ஆஃப்லைன்ல வச்சுருந்தேன் சாரி வினோத் சாகர் என்னோட டூ தௌசண்ட் டூலேருந்து டூ தௌசண்ட் த்ரீலருந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்சுவலா அப்ப நாங்க ரெண்டு பேரும் ஆர்ஜே ஆகணும் அப்படின்னு நாங்க வந்து வெங்க ரேடியோ ஸ்டேஷன் நான் ஆர்ஜே ஆயிட்டேன் அதுக்கப்புறம் வினோத் வந்து வேற வேற திசைகள் எல்லாம் போய் வழி மாறி அதுக்கப்புறம் உடனே நினைச்சுக்காங்க ரீஹாபிலிட்டேஷன் நினைச்சுக்காதீங்க அவன் வெளிநாடு எல்லாம் போயிட்டான் அதுக்கப்புறம் திருப்பி ஒரு தான் வந்தான் டப்பிங் எல்லாம் ஆனா அவங்க எல்லாருக்கும் இந்த படத்தோடைய நெக்ஸ்ட் மீட் எது நடந்தாலும் வினோத் சாகர் எனக்கு பண்ண ஒரு மிகப்பெரிய துரோகத்தை நான் சொல்றேன் அது எந்த நடிகனும் ஒரு டைரக்டர் பண்ணியிருக்க முடியாது அதை மீறி நான் அந்த படத்துல அவனுக்கு வாய்ப்பு கொடுத்தேன்னா அப்ப எனக்கு எவ்வளவு பெரிய மனசு இருக்கும் நீங்களே புரிஞ்சுக்கணும் என்னோட உணர்வுக்கு நான் மரியாதை கொடுக்கணும் எனக்கு வினோத பத்தி நிறைய தெரியும் அவன் உண்மையிலேயே சினிமா காமெடி நல்லா பண்றதுக்காக தான் வந்தோம் ஆனா என்னன்னா ஏதோ ஒரு சூழ்நிலை அவன் வந்து அந்த ராட்சசன் படத்துல நடிச்சதுக்கு அப்புறம் அவனை நிறைய கேரக்டர்ஸ் அந்த மாதிரியே கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ட்டு அவங்களுக்குள்ள ஒரு அவன் எக்ஸ்ட்ராடரி ஆக்டர் அவங்க அவன் நினைச்சா இப்படின்றதுக்குள்ள ஒரு கேரக்டர் போயிட்டு வெளில வர முடியும் ஆடியன்ஸ் வைக்க முடியும் ஒரு ஒரு அந்த அது ஒரு ஆக்டருக்கு ரொம்ப முக்கியம் இந்த படத்தில் நடிச்ச எல்லாருமே ஏதாவது ஒரு சீன்ல ஆடியன்ஸை ரெண்டு வைக்கிற லெவலுக்கு எபிலிட்டி இருக்கிறவங்க சோ வினோத் மாதிரி ஒரு நடிகனுக்கு திருப்பி திருப்பி இந்த டைப் காஸ்டிங் நான் சொல்றேன் எனக்கு நடந்த தப்பு வினோத்துக்கு நடந்திட கூடாது அதே ரிஷி பாறை நின்னு நடிச்சんだろう இந்த கிளி கரெக்டர பண்ணாரு அவருக்கு அப்புறம் வினோத் முன்னா இவங்க எல்லாரியுமே திருப்பி திருப்பி ஒரே மாதிரி ரோல்ல தான் ஆடியன்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க அதை பிரேக் பண்ணணும்னு நான் நினைச்சேன் ஐ டிட் ஐ திங்க் நான் ஜஸ்டிஸ் பண்ணணும் நான் நம்புறேன் இது வீனஸ் இன்ஃபோடெயின்மென்ட் டைட்டில் இரண்டாவது படம் முதல் படம் யாதிசை அந்த படத்துக்கு நீங்க என்ன சப்போர்ட் கொடுத்தீங்களோ அதே சப்போர்ட் இந்த படத்துக்கு கொடுக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி தேங்க்யூ பிரஸ் அண்ட் மீடியா ரொம்ப தேங்க்யூ ஸோ மச் என்னோடய பேர் ஜெகதீஷ் சுந்தரமூர்த்தி இந்த படம் தியேட்டரில் பார்த்து எல்லாம் அந்த ஸ்மைலோடு வரும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த படத்துக்கு வாய்ப்பு அளித்த சார் கணேஷா இருக்கு ரொம்ப நன்றி பாலாஜினா எனக்கு ஃபேஸில் ஸ்மைல் பார்க்குறதுக்கு ரொம்ப எனக்கு ஹாப்பியாக இருக்குது இந்த படம் ரொம்ப நல்லா இருக்கு தேங்க்யூ சார் தேங்க்யூ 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 ஸோ மச் வணக்கம் நிறைய லாஃப்டர்ஸ் வந்து கேட்டுச்சு நிறைய கிளாப்ஸ் வந்து கேட்டுச்சு ஸோ இதே மாதிரி நீங்கள் சப்போர்ட் பண்ணி நல்ல தேட்டரில் வந்து எல்லோரும் படம் பார்க்கணும் சப்போர்ட் பண்ணுறது தேங்க்ஸ் எல்லாருக்கும் வணக்கம் இப்போ இருக்கு நோட்ஸ் ஆக விஷயாவே நெகட்டிவ் ரோலில் தான் நிறைய பார்த்துருப்பீங்க இந்த படத்தில் உங்கள் எல்லாரையும் சிரிக்க வச்சிருக்க நம்புகிறேன் நன்றி வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் இது என்னோட ஃபர்ஸ்ட் தமிழ் ப்ராஜெக்ட் ஸோ இட் இஸ் மை பிளெஸிங் தட் ஹவ் காட் சச் குட் டீம் அது இல்லைன்னா மை பர்ஃபார்மன்ஸ் குட் ஹவ் பின் ஸோ குட் அண்ட் பிகாஸ் இட்ஸ் மை ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் உங்களோட சப்போர்ட் டெஃபினட்டாக வேணும் அண்ட் நான் இன்னும் படம் பார்க்கல ஐ இல் வாட்ச் இட் ஆன் டுவெல்த் வித் ஆடியன்ஸ் ஸோ ஹோப்பிங் ஃபார் த பெஸ்ட் அண்ட் ப்ளீஸ் ஹேவ் யூர் சப்போர்ட் இன் பிளஸிங் சார் தேங்க் யூ பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் பண்ண பானிபூரி லக்கி மேன் இதுக்கெல்லாம் நீங்கள் கொடுத்த சப்போர்ட் தான் இந்த படம் இந்த பண்ண வச்சிருக்கு இந்த படம் நான் யாருக்கு டெடிகேட் பண்ணணுன்னு ஆசைப்பட்றேன் நிறைய பேர் கேட்டுனே இருந்தாங்க நான் உங்கள் எல்லாருக்கும் தான் டெடிகேட் பண்ணணும்னு நினைக்கிறேன் ஏன்னா இஃப் யுவர் நாட் எனக்கு நீங்கள் எழுதலை அப்படின்னா இந்த படம் நான் பண்ணியிருக்க முடியாது நீங்கள் எனக்கு கொடுத்த கான்ஸ்டன்ட் சப்போர்ட் மட்டும்தான் ஸோ ஒரு நல்ல குடும்பமாக பார்த்து சந்தோஷமாக எல்லோரும் நீங்கள் எல்லாமே உங்கள் குடும்பத்தோடு வந்து தேட்டரில் என்ஜாய் பண்ணுற மாதிரியான ஒரு படம் எடுக்கணும்னு எனக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசை அது குமார சம்பவம் மூலமாக நிறைய அண்ட் எனக்கு எல்லாத்தோட ரொம்ப முக்கியம் இந்த படம் ஏன்னா இது குமரனுடைய லான்ச் ஸோ குமரனுக்கு எல்லா விஷயமும் சரியா நடக்கணும் கணேஷ் சார் நான் இந்த என்டையர் டீமும் சேர்ந்து வேலை பண்ணியிருக்கோம் இந்த மொமெண்ட் வரைக்கும் அது நடந்துட்டு இருக்கு இன்னும் அதிகமாக நடக்கணும் அப்படின்னா உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு தேவை கண்டிப்பா பண்ணுவீங்கன்னு நம்புறேன் தேங்க்ஸ் ஹோப் நீங்க எல்லாம் படம் என்ஜாய் பண்ணீங்கன்னு நம்புறோம் இதே ஆடியன்ஸும் என்ஜாய் பண்ணுவாங்கன்னு நம்புறோம் உங்க சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம் கீப் சப்போர்ட்டிங் தேங்க்யூ பத்திரிகையின் ஊடக ஊடக நண்பர்களுக்கு என்னுடைய வணக்கம் நீங்கள் எல்லாரும் வந்து இதை பார்த்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் நீங்கள் எல்லாரும் என்ஜாய் பண்ணிரு பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன் இவ்வளோ வருஷமும் எனக்கு நிறைய சப்போர்ட் அண்ட் ஆதரவு கொடுத்துருக்கீங்க அதே ஆதரவும் சப்போர்ட்டும் இனிமேலும் இந்த படத்துக்கு நீங்கள் கொடுக்கணும் அப்படின்றது என்னுடைய வேண்டுகோள் குடும்பமாக வந்து என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு படம் அழகான ஒரு படம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம் முகம் சுழிக்காம உட்காந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல படமா கொடுத்துருக்கோம் அப்படின்னு நாங்க எல்லாரும் நம்புறோம் ஸோ உங்களுடைய சப்போர்ட் ஆதரவு அன்பு எல்லாம் ஒவ்வொருத்தருடைய ரொம்ப முக்கியம் நன்றி வந்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படி இல்ல காமெடி அதெல்லாம் கூட பாலசுரன் இருக்காரு சாகர் அவரும் சேர்ந்திருக்காருக்கு கதையில நான் கொஞ்சம் எனக்கு முக்கியமான ஒரு வேலை நான் இருந்தா தப்பா இருக்குமோன்னு தோணுச்சு அதனால கொஞ்சம் கண்ட்ரோலா இருக்கலாம் அப்படின்னு முடிஞ்ச அளவுக்கு அந்த லைன் மீறாம பண்ண பார்த்தோம் இல்லைன்னா தப்பாயிடுவோம் அப்படின்னு தான் அது அதுதான் அவரு அதாவது என்ன ஹீரோ இல்ல ரெண்டு பேரும் கேட்டோம் ரெண்டு கேட்டோம் ஆனா ப்ரொடியூசர் தான் ஃபைனல் அவர் தான் கண்டிப்பா பண்ணணும் அவரு தான் இது முடியும் பட் அவரு நான் என்ன சொல்றது பாண்டிய சுவாஸ் முடிச்சோன்னு என்ன என்ன ஹீரோ அவரு முடிவு பண்ணி கதை கேட்டாரு சோ எனக்கேத்த கதையா இருக்கட்டும் அப்படின்றதுல அவரு ரொம்ப தெளிவா இருந்தார் நான் கேட்காமலே என்னை வந்து இவ்வளோ பெரிய ஒரு படம் ஒரு பொறுப்பு கொடுத்து இவ்வளோ பெரிய ஒரு படம் இவ்வளோ பெரிய காஸ்ட் அண்ட் குரூவோட உங்க எல்லாரும் அவர்தான் இதை நான் அவர்கிட்ட கேட்கவே இல்லை அவரா எனக்கு பண்ணது அது எனக்கு எனக்கு ஒரு கேரியர் ஆரம்பிச்சு கொடுத்துருக்காரு அதுக்கு அது எவ்வளவு பெரிய விஷயம்னு இங்க இருக்க எல்லாருக்குமே தெரியும் அதுக்கு நான் எப்படி தேங்க்ஸ் சொல்றதுனே தெரியல அதுக்கு தேங்க்ஸ் வந்து என்னால

ஒரு வீடை விற்க முடியாததுக்கு ஒரு ரீசன் ஒன்று சொன்னாரு அது கம்மியா இருந்துச்சு பேசிக்கா அது நான் கண்டிப்பா இன்னொரு ஒரு வாரம் கழிச்சு நம்ம திருப்பி கண்டிப்பா மீட் பண்ணணும்னு நம்புறேன் அப்ப நான் கண்டிப்பா சொல்றேன் இன்சிடென்ட் என்னன்னு சொல்றேன் பட் இது நான் இன்ஸ்பயர் ஆகி ஒரிஜினல் லைஃப் நான் இன்ஸ்பயர் ஆகி படத்தை பார்த்து படம் எடுக்கிற விஷயம் எனக்கு வராது ஏன்னா ஏதாவது ஒன்று கிளாசிக்கா இருந்தா திருப்பி ரீக்ரியேட் பண்ணக்கூடாது நம்ம ஏதாவது ஒன்னு கிரியேட் பண்ணுவோம்

அது ரொம்ப சந்தோஷம் எனக்கு சீனியர் பர்சன் லைக் டெல்லிங்க ஐ ஹோப் அது எல்லாருக்கும் கரெக்டா புரிஞ்சிருச்சுன்னா ஐ எம் வெரி ஹாப்பி அவனை பத்து வருஷமா நான் ஆஃப் லைன்ல வச்சிருந்தேன் சாரி வினோத் சாகர் என்னோட டூ தௌசண்ட் டூல இருந்து டூ தௌசண்ட் த்ரீல இருந்து நாங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்சுவலா அப்ப நாங்க ரெண்டு பேரும் ஆர்ஜே ஆகணும் அப்படின்னு நாங்க வந்து ரேடியோ ஸ்டேஷன் நான் ஆர்ஜே ஆயிட்டேன் அதுக்கப்புறம் வினோத் வந்து வேற வேற திசைகள் எல்லாம் போய் வழி மாறி அதுக்கப்புறம் உடனே நினைச்சுக்காரு ரீஹாபிலிட்டேஷன் எல்லாம் போனாலும் நினைச்சுக்காதீங்க அவன் வெளிநாடு எல்லாம் போயிட்டான் அதுக்கப்புறம் திருப்பி ஒரு தான் வந்தான் டப்பிங் எல்லாம் பண்றேன்னு சொன்னா சோ வி கீப் ஆனா அவங்க எல்லாருக்கும் இந்த படத்தோடைய நெக்ஸ்ட் மீட் எது நடந்தாலும் வினோத் சாகர் எனக்கு பண்ண ஒரு மிகப்பெரிய துரோகத்தை நான் சொல்றேன் அது எந்த நடிகனும் ஒரு டேரக்ட் ஒர்க் பண்ணிருக்க முடியாது அதை மீறி நான் இந்த படத்துல அவனுக்கு வாய்ப்பு கொடுத்தேன்னா அப்ப எனக்கு எவ்வளவு பெரிய மனசு இருக்கு நீங்களே புரிஞ்சுக்கணும் சீரியலுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு எவ்வளவு கம்ஃபர்டா இருந்தாரு இல்ல தாண்டி ஏதாவது சொன்னாரா நான் ஹீரோ ஆயிட்டேன் வாய்ப்பே இல்ல நான் இது கண்டிப்பா எல்லாரும் முன்னாடியும் சொல்லணும் அன்னைக்கே சொல்லணும்னு நினைச்சேன் குமரன் ஃபர்ஸ்ட் ஒரு எக்ஸ்ட்ராடினரி டான்சர் இந்த படத்துல டான்ஸே இல்ல குமரன் டான்ஸ் வேணும்னு கேட்கல குமரன் வந்து பயங்கர ஃபிட் பயங்கர அத்லட்டிக் நினைச்சிருந்தா ஒரு ஃபைட் வச்சிருக்கலாம் ரெண்டு ஃபைட் வச்சிருக்கலாம் இந்த படத்துல எனக்கு சான்ஸ் இருந்தது ஆனா குமரன் ஃபைட் வேணும்னு கேக்கல எல்லாரும் காமெடி பண்ணிட்டு இருக்கும் போது நானும் யூடியூப்ல பண்ண எல்லா வீடியோவுமே காமெடி குமரன் சார் இது எல்லாத்தையும் தாண்டி கதைக்காக ஒருத்தர் வந்து பின்னாடி முடித்துட்டு கதையை முன்னாடி போய் வைக்கிறாங்க அப்படின்னா அந்த அந்த குவாலிட்டி தான் ஒரு ஆக்டருக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் இன்னும் நீங்க கேட்டது சீரியல் சினிமா அப்படிலாம் கிடையாது நானே படத்துல சொல்லியிருப்பேன் நடிப்புன்றது ஒரு கலை சார் அது எங்க பண்ணா என்ன அப்படின்றதுதான் சோ அது எங்க பண்ணாலும் நடிப்பு தான் அது எனக்கு என்னன்னா இந்த படத்துல ஒரே சேலஞ்ச் தான் இருந்தது எல்லார் வீட்டுக்கும் போன குமரனை திருப்பி நம்ம எல்லார் வீட்டுக்கும் கொண்டு போய் தான் சேர்க்கணும் ஆனா இது வரைக்கும் அவங்க பார்க்காத ஃபார்மேட்ல கொண்டு போய் சேர்க்கணும் அதுதான் சேலஞ்சா இருந்ததே குமரன் கிட்ட எல்லாம் என்னோட எல்லா பேருக்கும் பயனாட்டா தெரிஞ்ச ஹீரோ நானே விட்டா கூட ஆனா இந்த டைலாக் விட்டீங்க ஒரு லெவலுக்கு அந்த லெவலுக்கு ப்ரிப்பேர்டான ஹீரோலாம் இன்னைக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் சோ குமரனுக்கு ஒரு பெரிய எதிர்காலம் இந்த படத்தின் மூலமா நான் அமையணும்னு நான் நம்புறேன் கணேஷ் அருண் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பிரதரா அவனுக்கு அதுதான் நாங்க விஷ் பண்றோம்

இருந்தாலும் பரவாயில்லை நான் சொல்றேன் எனக்கு என்னன்னா எனக்கு இந்த படத்துல டேரக்டர் வேலை இருக்கு சரி அந்த படத்துல நான் ஒரே குட்டி ரோல் பண்ணிருக்கேன் அது கூட அந்த இடத்துல நான் கன்வீன்சிங்கா இருக்கும் எல்லாரும் ஃபீல் பண்ணேன் இப்போ அந்த இடத்துல ஒரு வாய்ப்பு தேடுற யாராவது ஒருத்தருக்கு நம்ம ஒரு சான்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னா அவங்க வாழ்க்கை மாறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்ததுன்னா அதை நான் ஏன் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கணும் அந்த மாதிரி ஒருத்தன் சோ அதனால எனக்கு இதுலதான் நடிக்கணும் லக்கி மண்டே நான் ஒரு சீன் நடிச்சேன் அதுக்கு யோகி போக நீ தான் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் கம்பல் பண்ணேன் சோ இந்த படத்துல அந்த சீனியர் டேரக்டர் நடிச்சா மட்டும்தான் ஆடியன்ஸ் கன்வின்ஸ் ஆகும்னால தான் நடிச்சிடணும் மிச்சப்படி எனக்கு ஒன்னும் நடிக்க கூடாது அப்படின்னா இல்ல பட் நான் நடிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன்னு வச்சுக்கோங்களேன் என்ன நடக்குதுன்னா திருப்பி திருப்பி என்ன வந்து ஒரு கார்பரேட் வில்லன் இப்படியே தான் என்ன பார்த்தாலே வில்லன் முடிவு பண்ணிட்டாங்க ஆனா நான் எடுக்கிற படம் எல்லாம் அப்படி இருக்காது

நான் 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 எடுக்க முடியும் என்னோட உணர்வுக்கு நான் மரியாதை கொடுக்கணும் பட் உண்மையிலேங்க எனக்கு வினோத பத்தி நிறைய தெரியும் அவன் உண்மையிலேயே சினிமா காமெடி நல்லா பண்றதுக்காக தான் வந்தோம் ஆனா என்னன்னா ஏதோ ஒரு சூழ்நிலை அவன் வந்து அந்த ராட்சசன் படத்துல சைக்கோவா நடிச்சதுக்கு அப்புறம் அவனை நிறைய கேரக்டர்ஸ் அந்த மாதிரியே கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ட்டு அவனுக்குள்ள ஒரு அவன் எக்ஸ்ட்ராடரி ஆக்டர் அவன் அவன் நினைச்சா இப்படின்றதுக்குள்ள ஒரு கேரக்டர்க்குள்ள போயிட்டு வெளில வர முடியும் ஆடியன்ஸ் அழை வைக்க முடியும் ஒரு ஒரு அந்த அது ஒரு ஆக்டருக்கு ரொம்ப முக்கியம் இந்த படத்துல நடிச்ச எல்லாருமே ஏதாவது ஒரு சீன்ல ஆடியன்ஸை ரெண்டாலே வைக்கிற லெவலுக்கு எபிலிட்டி இருக்கிறவங்க ஸோ வினோத் மாதிரி ஒரு நடிகனுக்கு திருப்பி திருப்பி இந்த டைப் காஸ்டிங் நான் சொல்கிறேன் எனக்கு நடந்த தப்பு வினோதுக்கு நடந்த கூடாது அதே மாதிரி சிவா அரவிந்த் நடிச்சிருந்தாரு இந்த கிளி கேரக்டரில் பண்ணுவார் அவருக்கு அப்புறம் வினோத் முன்னா இவங்க எல்லாரையுமே திருப்பி திருப்பி ஒரே மாதிரி நூலில் தான் ஆடியன்ஸ் பார்த்துட்டு இருக்கேன் அதை பிரேக் பண்ணணும்னு நான் நினச்சேன் ஐ டிட் ஐ திங்க் நான் அது ஜஸ்டிஸ் பண்ணேன்னு நான் நம்புறேன்